சொல்லணும். பாங்கு சத்தம் கேட்ட உடனே துஆ ஸலவாத் ஓதுவோம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் ஸலவாத். பாங்கு முடிஞ்சதுக்கு அப்புறம், ஆ, பாங்கு சத்தம் கேட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் ஸலவாத் ஓதணும். சரிங்களா? அது நமக்கு தெரியும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் ஆரம்பிக்கும். சரி, அது முடிஞ்சிட்டு ஒரு துஆ. ஆ, கவனிங்க. அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தாவத்தி தாம்மா வஸ்ஸலாத்தில் காயிமா ஆதி முஹம்மதனில் வசீலத வல் ஃபலீலத வபசுஹு மகாமன் மஹ்மூதன் அல்லதி வஅத்த. சரி, ஓகே. திருப்பி ஒரு தடவை பாருங்க. அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தாவத்தி தாம்மா வஸ்ஸலாத்தில் காயிமா ஆதி முஹம்மதனில் வசீலத வல் ஃபலீலத வபசு மகாமன் மஹ்மூதன் இல்லதி வாத்த. சரி, அப்ப இதுக்கு அர்த்தம் வந்து என்னது? இந்த முழுமையான அழைப்புக்கு சொந்தக்காரனான அல்லாஹ். அல்லாஹும்ம ரப்ப ஹதி தாவதி தாமனா அல்லாஹ் என்ன சொல்றோம்? இந்த பாங்குன்றது அழைப்பு. ஆஹ் அப்ப அந்த முழுமையான அழைப்புக்கு சொந்தக்காரனாகி அல்லாஹ். இன்னும் முழுமையான தொழுகைக்கும் யார் தான் சொந்தக்காரன்? அல்லாஹ் தான் சொந்தக்காரன். புரியுதா? அல்லாஹ் நம்ம என்ன கேக்குறோம்? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வசீலா அப்படின்ற ஒரு இடம் மறுமையில அல்லாஹ் கொடுப்பான், அதை கொடுக்கணும். வல் ஃபலீலத்தனா சிறப்பையும், சிறந்த ஒரு இடத்தையும் வசீலாவையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடு அப்படின்னு அல்லாஹ் நம்ம என்ன பண்றோம்? கேக்குறோம். ஆஹ் மக்காமன் மஹ்மூதுனா புகழப்பட்ட ஒரு இடத்தில் நீ எழு எழுப்புவாயாக அப்படின்னு என்ன பண்றோம்? அல்லாட்ட வந்து யாரை எழுப்புறது? ரசூல்லாவுக்கு. அல்லது வாத்தா, அல்லாஹ் வாக்களித்த இடம். ரசூல்லாவை ஒரு இடத்துல வாக்களிச்சிருக்காங்க, அது என்ன? புகழப்பட்ட இடம். புரியுதுங்களா? அப்ப ரசூல்லாக்கு நம்ம அதிகமா செலவாத்து சொல்ல சொல்ல அல்லாஹ் என்ன பண்ணுவான்? அந்த இடத்த கொடுப்பான். சரியா? செலவாத்து ஓதிட்டு இந்த துவா, அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தாவத்தி தாம்மா வஸ்ஸலாத்தில் காயிமா ஆதி முஹம்மதனில் வசீலத வல் ஃபலீலத வபசுஹு மகாமன் மஹ்மூதன் இல்லதி வாத்தா. சரி, ஓகே.